கண்ணெதிரே தோன்றினாள்.
திவ்யா கண்ணுல ஒரு பொய் தெரியுதுடா.
அண்ணே, நீங்க தானே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப நீங்களே இவங்களை பிரிக்க பாக்குறீங்களே, உண்மையிலேயே நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா?
ரொம்ப ஆர்வமா இருக்கியே.
ஆமாண்ணே.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு அனுபவம் பத்தாது.
சரிண்ணே.
அத்தை, என்னோட வாழ்க்கையில நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் இவ்ளோ ஹாப்பியா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்களும் சந்தோஷம் மட்டும்தான்.
இதுக்கே இப்படி மொத்தமா ஹாப்பியானா எப்படி? இன்னும் ஏகப்பட்ட ஹாப்பியான விஷயம் எல்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுதுல. அதனால அந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்கிறதுக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோ.
ஆமா அனிதா, மம்மி சொல்ற மாதிரி இதுக்கப்புறம் அந்த சக்தியோட படம் ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டரே ஆக போகுது.
நீங்க சொல்றதெல்லாம் எப்போ நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றப்பவே ஏதோ பெருசா நடக்க போற மாதிரி எனக்குள்ள ஃபீல் ஆகுது.
என்னோட வருங்கால மருமகனி, உன்னோட சந்தோஷத்துக்காக இந்த அத்தையும் சந்தோஷம் இன்னும் என்னெல்லாம் செய்ய போறோன்னு நீ பார்க்க தானே போற?
டெஃபினட்டா அத்தை. அப்போ நம்ம அடுத்த பிளான் என்ன?
வேற என்ன அனிதா, அதான் ரூட்டெல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல்ல. இனிமே உனக்கும் சிவாவுக்கும் உடனடியா கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது தான் என்னோட அடுத்த பிளானே. ஆனா இந்த டைம்ல அதை எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கணுங்கிறத பத்தி இனிமேதான் உட்காந்து யோசிக்கணும்.
மம்மி, உங்க பையன் சந்தோஷ் குத்து கலாட்டா இருக்கிறப்போ நீங்க ஏன் இவ்வளோ ஸ்டெயின் ஆக்கிக்கிறீங்க? இவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு அந்த சக்தியை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப தெரிஞ்ச எனக்கு இன்னொரு மாஸ்டர் பிளான் போட தெரியாதா?
அதானே, சந்தோஷ்னா சும்மாவா? இனிமே எல்லாமே அதிரடிதான்.
நீ மாஸ்டர் பிளான் போடுறதுக்கு முன்னாடியே நான் மனசுக்குள்ள அதுக்குன்னு ஒரு லீட் போட்டு யோசிச்சு வச்சிருக்கேன்.
என்னத்த சொல்றீங்க? அதிர்ச்சி மேல இன்ப அதிர்ச்சியை கொடுக்கறீங்க.
அனிதா, உன்னோட லைஃப்ல உனக்கு பல பேரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கலாம். ஆனா அத்தை கொடுக்கற அளவுக்கு இதுக்கு முன்னாடியும் சரி இனிமேலும் சரி உனக்கு வேற யாருமே இப்படி ஒரு சர்ப்ரைஸ கொடுத்திருக்கவே மாட்டாங்க.
மம்மி, யூஸ்வலா நம்ம போடுற பிளான்ல நான் தான் ஒரு ட்விஸ்ட் வைப்பேன். இப்போ என்னடானா நீங்க புதுசா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறீங்க.
ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துக்கு கேள்வி மேல கேள்வி கேட்காம இப்ப நடக்க போறத மட்டும் வந்து வேடிக்கை பாருங்க. வாங்க என் கூட.
எனக்கு என்னமோ இந்த பிளான் சரியா படல ருத்ரா.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. எப்பவும் ஒரு விஷயத்த ரொம்ப மெச்சூர்டா நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்ப என்னடானா நீங்களே குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க.
ருத்ரா, நான் அடம் பிடிக்கல. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம்.
போதும், நிறுத்துங்க. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். எனக்கு உங்களோட குணத்தை பத்தி நல்லாவே தெரியும். நீங்க இப்ப மும்பை போக மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசலாமா ருத்ரா?
ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகமும் சரி, இந்த சொசைட்டியும் சரி, யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் காத்திருக்காது. அதே மாதிரி யாரு இருந்தாலும் இல்லைனாலும் நடக்க வேண்டியதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். கம்பெனி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறப்ப சில முக்கியமான முடிவுகளை நாம தான் எடுக்கணும். அதுக்காக தான் உங்களை உடனே மும்பைக்கு கிளம்ப சொல்றேன்.
சரி ருத்ரா, நீ சொல்ற மாதிரியே இருந்தாலும் நான் மும்பை போய் என்ன பண்ண போறேன்? கம்பெனி விஷயத்துல சில முக்கியமான முடிவுகளை நீ தான் எடுக்கணும்.
ஏங்க, எல்லா இடத்துக்கும் நானே டிராவல் பண்றதுக்கு நான் ஒன்னும் மிஷின் கிடையாது. சில இடங்கள்ல சில நேரங்கள்ல கண்டிப்பா என்னோட சப்போர்ட் தேவைப்படுது. அங்க நீங்க போனா மட்டும் போதும். மத்த எல்லாத்தையும் நான் இங்க இருந்தே போன்ல கன்வே பண்ணிக்கிறேன். என்னங்க நீங்க ஏன் இப்படி முகத்தை டல்லா வச்சுக்கிறீங்க? அதை பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல நீங்க போனாதான் நம்ம பழைய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாத்தையும் ரெனியூ பண்ணி அதை புதுசா வரக்கூடிய வெண்டார்கிட்டையும் அக்ரிமெண்ட் போட முடியும். இல்லைன்னா அது நமக்கு பெரிய லாஸ் ஆயிடுங்க. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல?
சரி ருத்ரா, நீ சொல்ற மாதிரியே நான் கிளம்புறேன். இப்ப சக்தியும் திவ்யாவும் இருக்கிற நிலைமையில.
ப்ளீஸுங்க, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சக்தியும் திவ்யாவும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு நாம பொறுப்பு இல்ல.
அவங்க அவங்க வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அவங்க மட்டும்தான் பொறுப்பு. இந்த வீட்டு பொண்ணா இருந்தாலும் கல்யாண விஷயத்துல திவ்யா எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு. அவ நம்ம வீட்டு பொண்ணுன்னு அப்பவே எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். ஆனா அவ எதையுமே காது கொடுத்து கேட்கல. அதுக்கான தண்டனையை தான் அவ இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கா. சக்தி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம சக்திய நல்லா தான் பாத்துக்கிட்டோம். ஆனா அவளோட வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குதேன்னு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் நடந்து முடிஞ்ச எதையுமே நம்மளால மாத்தவே முடியாது. யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அது பிரகாரம் தான் நடக்கும். யாரு இருந்தாலும் இல்லைனாலும், ஏன் நானே உயிரோட இல்லைனாலும் இந்த ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எப்பவுமே நின்னு போயிடக்கூடாது.
ருத்ரா, நீ ஏமா இப்படிலாம் பேசுற?
நீங்க உங்க கண்ணுக்கு தெரியற ரெண்டு பேரை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நம்ம கம்பெனியை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேரோட வாழ்வாதாரம் அதுல அடங்கி இருக்கு. அத பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? இந்த சக்தி, திவ்யா இவங்களோட பேச்சை இதோட விட்டுட்டு முதல்ல கம்பெனியோட வேலையை போய் பாருங்க.
அத்தை, நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது நிஜமா இல்ல டிராமாவா? டாடி என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்லி தலையாட்டி கேக்குற மம்மி இப்ப என்னடானா இவ்ளோ கோவமா இருக்காங்க. அதுவும் டாடிய இம்மீடியட்டா மும்பைக்கு கிளம்பி போக சொல்றாங்க.
மம்மி, இது உங்களோட மாஸ்டர் பிளான் தானே? ஆனா அத்தை அவ்வளோ சீக்கிரமா யார் சொல் பேச்சையும் கேட்க மாட்டாங்களே. அதுவும் மாமா விஷயத்துல அத்தை எப்படி மம்மி உங்க பேச்ச கேட்டாங்க?
முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவாங்க. சக்தியோட விஷயத்திலையும் திவ்யாவோட விஷயத்திலையும் ருத்ரா ஏற்கனவே ரொம்ப அப்செட்டா இருக்கா. இந்த ஒரு காரணத்தை நமக்கு சாதகமா ஆக்கிக்கிட்டு நான் தான் ருத்ரா கிட்ட போய் அண்ணன் இங்க இருந்தா கண்டிப்பா சக்திக்கும் திவ்யாவுக்கும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அப்புறம் அதுவும் வேற மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட எல்லா ஷேர்ஸும் டவுன் ஆயிடும். அதனால இதுக்கு உடனடியா நீ ஒரு முடிவு எடுத்து ஆகணும்னு ருத்ரா கிட்ட ஏத்தி விட்டேன். அதோட எஃபெக்ட் தான் இப்ப நீங்க பார்த்தது.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், எனக்கு ஒண்ணும் இல்லை மேடம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. உங்க காலில் கூட விழுறேன். என்ன உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நீங்க அப்படி நினைச்சுக்கோங்க. ப்ளீஸ் மேடம், எனக்கு உதவி செய்யுங்க. அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு என்னை இங்க இருந்து எப்படியாவது தப்பிக்க வச்சிருங்க மேடம். ப்ளீஸ் மேடம், நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என்னை எப்படியாச்சும் இங்க இருந்து அனுப்பி வச்சிருங்க. யாருக்கும் தெரியாம என்னை தப்பிக்க வச்சிருங்க. என்னால இங்க இருக்க முடியல. நான் பைத்தியம் இல்ல மேடம், புரிஞ்சுக்கோங்க. ப்ளீஸ் மேடம், உங்க கால வேணாலும் விழுறேன். Please madam.
ஏய், இது ஒரு தனி உலகம். நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. இங்க நாங்க என்ன சொல்றோமோ அது மட்டும்தான் நடக்கும். அதனால ஒழுங்கு மரியாதையா எங்க பேச்ச கேட்டு எங்க வேலைய பார்க்க விடு. இல்ல இங்கேயே காணாம போனமாயிடுவ. முதல்ல இந்த மாத்திரையை போடு. இங்க பாரு, நானாவது இவ்ளோ பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப இதே மாதிரி திமிருத்தனம் பண்ணிட்டு இருந்த இங்க காங்கேன்னு ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்.
இங்க என்ன பிரச்சனை? அழுது புலம்புற சத்தம் வெளியில வரைக்கும் கேக்குது.
மாத்திரை எடுத்துட்டு வந்து இவளை போடுறேன்னு சொன்னா போட மாட்டேங்கிறான். என்னை எப்படியாவது வெளியே அனுப்பி வைங்க, இல்லைன்னா யாருக்கும் தெரியாம என்னை தப்பிக்க வைங்கன்னு சொல்லி நம்ம பொழப்பிலே மண்ணை வாரி போட பாக்குறான்.
ஏ பாப்பா, ஒழுங்கு மரியாதையா நர்ஸு கொடுக்குற மாத்திரையை வாங்கி அப்படியே வாய்க்கில போட்டு சாக்லேட்டை மென்னு முழுங்குறது மாதிரி அப்படியே முழுங்கிருமா? முழுங்கு முழுங்கு.
எனக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லையே சார். அப்புறம் நான் எதுக்கு சார் இந்த மாத்திரையை சாப்பிடணும்? எனக்கு எதுவும் வேண்டாம், என்னை விட்டுருங்க சார் ப்ளீஸ். எனக்கு பைத்தியம் இல்ல.
என்னது விட்டுறணுமா? உன்னை அப்படி போட்டேன்னு வச்சுக்க. மாத்திரை சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், மாத்திரை சாப்பிட மாட்டேன், அப்படி சாப்பிட மாட்டேன்.
முழங்க, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்கிட்ட இவ்வளவு அடி வாங்கியும் அந்த மாத்திரைய வாங்காம திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன அவ்வளவு வைராக்கியமா உனக்கு? முதல்ல அந்த மாத்திரைய வாங்கு.
சார், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க சார். இல்லைன்னா இப்படி சித்திரவாதம் பண்ணி என்னை சாகடிக்கிறதுக்கு பதிலா ஒரேடியே இங்கேயே என்ன கொன்னு போட்டு போயிடுங்க. நானும் எங்க அம்மா போன இடத்துக்கு நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன்.
<laughs> இப்ப கூட நீ சொல்றத நான் கேட்கணும்னு நினைக்கிற, ஆனா நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டேங்கிறியே. இங்க பாரு பாப்பா, நீ சொன்ன மாதிரியே உன்னை நான் கொன்னு உன் ஆசைய நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி நர்ஸு கிட்ட மாத்திரைய வாங்கி போடு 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 போடு. ம் ம்
ம் ம்.
நான் இவ்வளவு சொல்றேன், மாத்திரைய போடாம இருக்க உன்ன
ஏய் ராட்சசா, அந்த புள்ள சின்ன புள்ளடா, அவளை விடுடா, பாவண்டா அவ. உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? ஏய், இப்படியே நீ எல்லாரையும் அடிச்சிட்டு இருந்த நான் துப்பாக்கி விஜய் கிட்ட போய் துப்பாக்கி வாங்கிட்டு வந்து உன்னை சுட்டுடுவேன். டிஷம் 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 டிஷம். சுடட்டா?
என்னது சுட போறியா? உனக்கு கை இருந்தா தானடி சுடுவ. என்ன பண்ற பாரு. ஏய், தோலை உரிச்சு. பாப்பா, நீ இன்னும் மாத்திரைய போடலையா? இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
நான் மாத்திரையை போடுறேன், மாத்திரையை போடுறேன்.
அது இந்த பயம் உன் மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கணும். பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு. பிரியா, ம் ம் இங்க என்ன பார்வை? துப்பாக்கியை வச்சு சுட்டு போடுவாளாம், பிச்சு போடுவான் பிச்சு.
போடா குரங்கு மூஞ்சிக்காரனே, லூசு பையா.
அம்மாடி, ரொம்ப வலிக்குதாம்மா? அந்த காங்கேயம் இருக்கானே, அவன் ரொம்ப பொல்லாதவன். அவன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டான்னா உடும்பு பிடி பிடிச்ச மாதிரி முடிக்காம விடவே மாட்டான். அது மட்டும் இல்ல தாயி, அவன் மனசுல ஈவு இரக்கம் எதுவுமே கிடையாது. அதனால நீ அவன்கிட்ட மட்டும் எந்த வம்பும் வச்சுக்காத, அடிச்சு புடுவான்.
பாட்டி, எனக்கு தெரிஞ்சு உங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியலையே. என்ன மாதிரி சுயநினைவோட நல்லா தெளிவாதான் இருக்கீங்க. நான் தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னா அது என்னோட தலையெழுத்து. ஆனா இந்த இடத்துக்கு நீங்க எப்படி பாட்டி வந்தீங்க?
இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய கொடுமை, காலம் போன கடைசியில ஒரு வாய் சாப்பாட்டுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் அத காதுல வாங்கிக்காம கண்டும் காணாத மாதிரி நான் வாழ்ற வாழ்க்கை நரகத்தை விட ரொம்ப மோசமானதுமா. என் வீட்டுக்காரர் உயிரோடு இருந்த வரைக்கும் பெத்த பிள்ளைங்கெல்லாம் என்னை மதிச்சுதுங்க. அதுக்கப்புறம் எங்கிருந்தோ வந்த புண்ணியவதி என் மருமகளுக்கு நான் இடைஞ்சலா போயிட்டேன். நல்லா இருந்த என் பையன்கிட்ட என்னென்னமோ சொல்லி அவன் ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் வீட்டுல இருக்கிறப்ப என் மருமக என்னை எவ்வளவு சித்திரவதை பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணா. ஆனாலும் அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் பையனுக்காக அவளுக்கு ஒத்தாசையா என்ன வேலை செய்ய போனாலும் என்ன அவ லூசு பைத்தியம், அதை செய்யாத லூசு, இதை செய்யாத பைத்தியம்னு எப்ப பார்த்தாலும் வார்த்தையால பைத்தியம் பைத்தியம் லூசு லூசுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. என் மகனும் பொண்டாட்டி பேச்ச கேட்கிறவன் ஆயிட்டான். அவனும் கொஞ்ச நாள்ல என்னம்மா பைத்தியம் மாதிரி பண்ற, என்னம்மா லூசு மாதிரி பண்ற, அப்படி இப்படின்னு அவனும் சேர்ந்து இவளோட என்ன பைத்தியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அம்மா அம்மான்னு சொல்ல என் புள்ள இப்போ என்ன பைத்தியம் பைத்தியம்னு சொல்றான். என்னால இந்த வேதனையை தாங்கிக்கவே முடியல அம்மா.
அப்புறம்தான் நான் முடிவு பண்ணேன், நாம இங்க இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பாரமா இருக்கும் போல. அதனால எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலான்னு நினைச்சேன். அப்பதான் என் பையனும் என் மருமகளும் நிம்மதியா இருப்பாங்க. நான் வாழ்ந்து முடிச்சவ, அவங்க சின்னஞ்சிறுசுங்க இனிமே தான் வாழ போறாங்கன்னு நானே ஒதுங்கி வந்துட்டேம்மா. இவ்வளவு அசிங்கத்தையும் தாங்கிக்கிட்டு நான் இங்க பைத்தியமா நடிக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை சோத்துக்கு யார்கிட்டயுமே கையேந்திரக்கூடாதுன்னு தான். ஒருவேளை நான் திடீர்னு செத்து போயிட்டாலும் என்ன சரியா அடக்கம் பண்ணணும் தான் நான் இங்க ஒண்டிக்கிட்டு இருக்கேம்மா. ஆமா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். இந்த இடத்துக்கு நான் வந்ததுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா நீ வாழ வேண்டிய வயசு, உன்னை எதுக்காக இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க?
இவளுக்கு பைத்தியம் முத்தி போயிடுச்சு.
இந்த சக்தியால யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் இவங்களை மனநல காப்பகத்திலேருந்து இங்க வர வச்சிருக்கேன்.
அம்மாடி, உன் பேர் என்னம்மா?
சக்தி.
சக்தி, உன் நல்ல மனசுக்கு உனக்கு எதுவும் ஆகாது. நீ நல்ல நிலைமைக்கு போயிடுவ, கவலைப்படாதம்மா. சரி வா, நாம உள்ள இருந்தோம்னா உண்மையிலேயே பைத்தியம் ஆயிடுவோம். வெளியே போலாம், அங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தா நம்மோட மனசுக்கு ஆறுதலா இருக்கும். வா, எழுந்திருச்சு வா, போலாம். வாம்மா.
Stop stop stop. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்ல கையில அமுக்குங்க, இல்லைன்னா காலால ஒரு மிதி மிதிங்க. பை.
நீங்க ரொம்ப நேரம் ஆச்சா வந்து? ஆமா, கண்ணை சுத்தி ஏன் கருப்பா இருக்கு? ஸ்கின் மெயின்டைன் பண்ண மாட்டியா நீ? என்கிட்ட பியூட்டி பார்லர் இருக்கு, அங்க வந்துடு நீ. செவத்துக்கு வெள்ளை அடிச்சு அத அப்படியே நான் உன் மூஞ்சில அடிச்சிடுறேன். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. பாய்.
ஏய், உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தா நீ இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க? ஒழுங்கா மாத்திரை போட சொன்னா போட மாட்டியா நீ? நாளுக்கு நாள் உன் சேட்டை அதிகமாயிட்டே இருக்கு. மாத்திரையை போடல காங்க என்னை கூட்டிட்டு வந்து அடி பின்னிடுவேன்.